ஒருமுறை சிவனடியார் ஆகிப்பார். எவனோ ஒருவனுக்கு அடிமை ஆகியே தீர வேண்டும் என்பது மனித குலத்திற்கான விதி. அது சிவபெருமானுக்காக இருந்தால், சிவனுக்காக இருந்தால் எத்தனை ஆனந்தம் என உணர ஒருமுறை சிவனடியார் ஆகிப்பார். எந்த முதலாளியும் தன் தொழிலாளியை தனக்கு நிகரான வளமையோடு வாழ வைத்து பார்க்க எண்ணியதில்லை. ஆனால் தன்னிலைமை மண்ணுயிர்கள் சாரத்தரும் சக்தி பின்னமிலான் எங்கள் பிரான். எந்த தலைவனும் தன் தொண்டனுக்கு தான் வகிக்கும் அதே பதவியை கொடுக்க எண்ணியதாக வரலாறு இல்லை. ஆனால் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கும் தன்னிகரில்லா தலைவன் சிவபெருமான். எந்த தாயும் இதுவரை பசித்து அழுமுன்னரே தன் சிசுவிற்கு பாலூட்டியதில்லை. ஆனால் பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து அருள் செய்யும் தாயில் சிறந்த தயாவான தத்துவன் எம்பெருமான் சிவபெருமான். தோழமையின் பொருட்டு தூது சென்றவனும் பிட்டிற்காக மண் சுமந்து பிரம்படிப்பட்டவனும் ஏன் இவ்வுலக உயிர்கள் இன்புற வாழ வேண்டி கொடிய நஞ்சுதனை தானுண்டு இன்று வரை அதை தன் கண்டத்தில் சுமந்திருப்பவனுமான பெருங்கருணையாளன் சிவபெருமானே. அந்த சிவபெருமானுக்கு அடிமையாயிருந்தால் எத்தனை ஆனந்தம் என உணர ஒருமுறை சிவனடியார் ஆகிப்பார். சாதிகுலம் என்னும் சுழிப்பட்டு திரியும் அவல நிலை நீங்கி சிவக்கோலமே சிவமெனக் கருதி அடியாருக்கு அடியாராய் சிவ குடும்பங்களாக அன்பு செய்து வாழும் அடியார் திருக்கூட்டத்தின் ஆனந்தத்தை அனுபவிக்க ஒருமுறை சிவனடியார் ஆகிப்பார். வெற்றி திருமகள் எப்போதும் உன் தோள் பற்றித் திரிவாள். உன் நெற்றியில் பொழியும் வெந்நீர் கண்டு ஒருமுறை சிவனடியார் ஆகிப்பார். எத்தனை பெரிய கண்டமும் தோன்றினாலும் உனை வந்து அண்டாமல் காக்கும் நீ அணிந்திருக்கும் கண்டமணி உத்ராக்கம் ஒருமுறை சிவனடியார் ஆகிப்பார். இருபத்தோரு தலைமுறை நரகத்தில் வீழாது காக்கும் நீ படிக்கும் திருவாசகம் ஒருமுறை சிவனடியார் ஆகிப்பார். துன்பங்களைக் கண்டு நீ ஓடிய காலம் போய் துன்பங்கள் உன்னை கண்டு ஓடும் நீ ஓதும் திருவைந்தெழுத்து கேட்டு சிவாய நம ஒருமுறை சிவனடியார் ஆகிப்பார். அறியாமை விலகும், ஆனந்தம் பெருகும், இருள் அகலும், ஈசனருள் பெருகும், உண்மை விளங்கும், ஊழ்வினை துலங்கும். எப்போதும் மலர்ந்திருப்பாய், ஏகாந்தத்தில் கலந்திருப்பாய். ஐம்பூதங்களும் உன் வசமாகும். ஒருவன் என்னும் ஒருவன் வருவான், ஓம்காரத்துட்பொருளை தானே விரிப்பான். ஔடதமாய் உன் பிறவி நோய் தீர்ப்பான். சவமாக வேண்டிய நீ சிவமாவாய் ஒருமுறை சிவனடியார் ஆகிப்பார். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. ஓம் நம சிவாய.